மழை 7. மனதை மயக்கும் மல்லிகை வாசம் மல்லிகை பந்தலிலிருந்து வர பல வகையான செடிகள் அழகழகாக திருத்தப்பட்டு கண்ணை கவரும் வண்ணம் இருக்க அதனை ரசிக்கும் நிலைமையில் மூவருமே இல்லை. மகேனும் வீரும் அமைதியாக இருக்கவே சானுதான் பேச்சை தொடங்கினான். என்னடா மச்சான் ஆச்சு? யார் அவன்? என்ன சொன்னான்? என்கவும் தன் மொபைலில் ஆட்டோமேட்டிக் கால் ரெக்கார்டர் செயலியை ஆன் செய்து அவன் பேசிய பொழுது ரெக்கார்டான ஆடியோவை பிளே செய்ய அந்த அவன் பேசியதை கேட்ட இருவரும் கொதித்தெழுந்து விட்டனர். சானு மகனிடம் அந்த நம்பர் கொடுடா, நான் சைபர் கிரைமில் கொடுத்து செக் பண்ண சொல்றேன் என்கவும் ஒவ்வொரு முறையும் வேறு வேறு நாடுகள்ல இருந்து கால் வருது. I thought அவன் நெட் காலில் ஏதோ ஒரு செயலியை வச்சு தான் பேசுறான் போல என்று கூற, ஓ என்று யோசித்தவனிடம் இதுதான் அந்த நம்பர் என்று ஒரு எண்ணை காட்டியவன் பின் மற்றொரு எண்ணை காட்டியவன் இது ஒரு வாரத்துக்கு முன்ன வந்தது என காட்ட அதனை குறித்து கொண்டவன் சரிடா டியூட்டிக்கு டைம் ஆச்சு, நாளைக்கு பால் காய்ச்சணும் என்று அம்மா சொன்னாங்க, நாளைக்கு அம்மாவும் தங்கச்சிகளும் வராங்க என்று கூறவும் இத்தனை நேரம் கோபத்தில் இருந்தவன் மனதை மயிலரகாய் வருடியது போலானது. சானு தங்கச்சி என்றதும் தன் சாக்கி பேபி வீரின் மண்டையில் தட்டி என்ன மட்டும் யோசிடா என்று மத்தளம் கொட்ட அவன் தன் சாக்கி பேபியுடன் டூயட் பாட ஓடிவிட்டான். கனவில் மட்டும். இந்த ரணகலத்திலையும் உனக்கு குதூகலம் கேக்குது, நீ அங்க இருக்கடா வீரி. சானு வீட்டினுள் சென்று தன் அத்தை மாமாவிடம் பால் காய்ச்சுவதை பற்றி கூறிவிட்டு தன்னவளிடமும் கண்களால் அழைப்பு விடுத்தவன் கிளம்பவும் பி கேர்ஃபுல் மச்சி என்று ஆயிரம் பத்திரம் சொல்லிக்கொண்டு கிளம்பினான். இங்கு வீர் தன் அறையில் தன் சாக்கி பேபியை நினைத்து பனிக்கூழாய் கரைந்து கொண்டிருந்தான். அடியை கண்ணுக்குட்டி, எப்படி என்கிட்ட வருவ என்று தன்னவள் தன் மனதில் அழியா கல்வெட்டாய் பதிந்த அந்த நாளுக்கு சென்றான். 3 வருடங்களுக்கு முன்பு தன் படிப்பை அமெரிக்காவில் முடித்துவிட்டு தன் அத்தையை பார்க்க சென்றவன் பார்த்ததென்னவோ தன் அத்தை மகளைத்தான். அதுவும் சாக்லேட்டை வைத்துக்கொண்டு ஒரு சிறுவனிடம் பேரம் பேசிக் கொண்டிருந்தாள். அதை கண்டு பக்கென்று சிரித்து விட்டான். 3 வருடங்களுக்கு முன்பு ஹே ஏஞ்சல் என்று தான் அமர்ந்திருக்கும் இருக்கைக்கு அருகே விளையாண்டு கொண்டிருந்த சிறுமி கீழே விழுந்துவிட அவளை தூக்கி ரிலாக்ஸ் பேபி என்று தட்டி கொடுத்தவன் அந்த சிறுமி அழுகைக்கு தயாராகவும் oh no baby, you are looking gorgeous என்று கன்னத்தில் முத்தம் வைக்க தன் முத்த மூரல்கள் தெரிய கிலுக்கி நகைத்தது. Your sweet name please என்று கேட்க லிசி என சிரித்து கொண்டே தன் பெயரை கூறவும் wow, your name is so sweet as you are என்று அக்குழந்தையின் கன்னம் தட்ட you two uncle என்று அவனது இறுகிய தாடையில் தன் மலரிதழை பதித்தவள் தன் தாய் தேடி வரவும் மாம் என்று தன் தாயிடம் தாவியவள் thank you sweet uncle.
என தன் தாயின் கையில் இருந்த சாக்லேட்டை அவனிடம் நீட்ட அதனை வாங்கியவன் you are so sweet என்று கன்னம் கிள்ளி your mom also என்று மாய கண்ணனாய் கண்ணடிக்க அவன் தோளில் கரம் பதித்த மகேன், டேய் வீரி, உன் வாழை கொஞ்சம் சுருட்டிட்டு அமைதியா இருடா, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு என்கவும் அதற்கேற்றாற்போல் போர்டிங்கான அழைப்பு வரவே தன் தமையனுடன் ட்ராலியை தள்ளிக்கொண்டு செக்இன் செய்வதற்காக சென்றான் வீர். மீனம்பாக்கத்தில் உள்ள சென்னை பன்னாட்டு விமான நிலையத்தில் தன் இரு மகன்களுக்காக விஜயன் காத்து கொண்டிருந்தார். அவர்கள் வரும் விமான எண் கூறி வந்துவிட்டதாக கூறி அறிவிப்பு வரவே கண்கள் மின்ன பயணிகள் வெளிவரும் கேட்டிலேயே கண்களை பதித்திருந்தார். தூரத்தில் இருவரும் தங்களின் ட்ராலியை தள்ளி கொண்டு வருவது தெரிய தன் பிள்ளைகளை நினைத்து முகமெல்லாம் விகசிக்க நின்றிருந்தார். ஏர்போர்ட்டில் இருந்த பயணிகள் முதல் அங்கு வேலை செய்யும் ஊழியர்கள் வரை அவர்களை இருவரையும் பார்த்தவாறு இருந்தனர். ஆளுமையான தோற்றத்துடன் கிரேக்க சிற்பம் போல் அகண்ட தோல் புஜங்களுடன் 6 அடி உயரத்தில் ஆஜானுபாகுவான உடல்வாகு கொண்டு ஒரே தோற்றத்தில் அனைவரின் கண்களையும் ஈர்க்கும் வண்ணம் இருந்தனர். ஒரே வித்தியாசம் என்னவென்றால் மகேன் தாடியுடனும் வீர் கிளீன் ஷேவ் செய்தும் இருப்பர். மனதிலிருந்த மகிழ்ச்சியுடன் தன் புதல்வர்களை தன்னுடன் சேர்த்தணைத்த விஜயன் இருவருக்கும் நெற்றியில் முத்தமிட்டு அவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்தார். தன் அம்மாவிடம் இருவரும் கொஞ்சிவிட்டு பாசமழையை பொழிந்துவிட்டு தன் தந்தையிடம், எப்போப்பா ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ண போறோம்? இன்னும் ஒரு வாரத்துல ஓபன் பண்ணிடலாம்பா என்று கூறியவர் வீரை நோக்கி, வீர், அத்தை வீட்டுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணுவதை பத்தி சொல்லிட்டு அழைப்புதல் கொடுத்துட்டு வா, நாங்க இங்க இருக்கிற வேலையை பார்க்குறோம் என்றவர் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தார். சரிப்பா, நாளை காலையில போயிட்டு வரேன் என்று கூறியவன் ஓய்வெடுக்க செல்வதாக கூறி தன் அறைக்குள் புகுந்து கொண்டான். இங்கு ஹாலில் சிறிது நேரம் தன் தாயின் மடியில் படுத்திருந்த மகேன் அவர் தலை கோதும் சுகத்தை அனுபவித்தவாறு இருந்தவன் தன் அம்மாவிடம் மா சிவானி என்று ஆரம்பிக்க, கண்ணா அதுல ஓன் தப்பு எதுவும் இல்லை, புரியுதா? மனசு போட்டு குழப்பிக்காத என்று ஆறுதல் கூறவும் அதிர்ந்தான். மா என்று கலங்கிய கண்களுடன் தன் அம்மாவை நோக்க அதில் தெரிந்த தவிப்பும் குற்ற உணர்ச்சியையும் கண்டவர்கள் அவன் கையை தட்டி கொடுத்து, விஜயன், மகேன், எங்களுக்கு எல்லாம் தெரியும்பா, ஓன் தவறு எதுவும் இல்லை, மனசு குழப்பிக்காத என்று தன்னுடன் சேர்த்தணைத்தவர் அவனை அறைக்கு சென்று ஓய்வெடுக்குமாறு கூறி அனுப்பி வைத்துவிட்டு தன் மனைவியுடன் சில விஷயங்களை பற்றி பேசிவிட்டு, சீக்கிரம் கல்யாணம் செஞ்சு வச்சுட்டா அவளை பற்றிய நினப்பு அழிஞ்சிடும் என்று அவர் தன் மனைவியிடம் கூற, ஐஷுக்கு முடிச்சுட்டு ரெண்டு பேருக்கும் முடிச்சிருவோம் விஜி என்று தன் கணவனிடம் கூறினார். ஐஷுவிடம் திருமணத்தை பற்றி பேச அவள் ஒரே பிடியாக கட்டினால் சானுவை தான் கட்டுவேன் என்று கூற அதில் அவர்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லாததால் அவளது காதலுக்கு ஒத்துக்கொண்டு தன் தங்கையிடமும் சானுவிடமும் பேச சானுவும் ஐஷுவும் 2 வருடம் போகட்டும் என கூறிவிட்டனர். அடுத்த நாள் காலையில் வீர் தன் புதிய ரக பென்ஸ் காரில் தன் அத்தை வீட்டுக்கு சென்று தன் காரை நிறுத்தியவன் இறங்க முற்படும் போது பக்கத்திலிருந்து சத்தம் கேட்க என்னவென்று பார்க்க ஆர்வம் உந்த தன் காரிலிருந்து இறங்கியவன் சத்தம் கேட்ட சந்தை நோக்கி சென்றான். அங்கு சாகித்யா ஒரு சிறுவனுடன் மல்லு கட்டி கொண்டிருந்தாள். டேய் ப்ளீஸ்டா, எங்க அம்மா கிட்ட சொல்லிடாதடா, தெரியாம சௌமி கிட்ட நீ பார்த்து எழுதுனதை சொல்லிட்டேன், சாரிடா, ஆனாலும் நீ பார்த்து எழுதுனது தப்பு தானடா என்று அவனிடம் மன்றாடி கொண்டிருந்தாள். டேய் தம்பி, இந்தாடா இந்த சாக்லேட் வச்சுக்கோடா, ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் மண் எடுத்துட்டு வாடா, உனக்கு பிள்ளையார் செஞ்சு தரேன், பிள்ளையார் சதுர்த்தி வருது இல்ல, ப்ளீஸ்டா, நான் உன்கிட்ட மண்ணு கேட்டேன்னு சொல்லிடாத என்று கெஞ்சினாள். அந்த சிறுவனோ சிறிது நேரம் பிகு பண்ணி அவள் கையில் இருந்த சாக்லேட்டை வாங்கி கொண்டவன், இனிமே அக்காட்ட போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லு என்று கேட்டதும், டேய் பார்த்து எழுதக்கூடாது போடா, அக்கா வர சத்தம் கேக்குது என்று வேண்டுமென்றே போய் சொல்லி அவனை பின்வாசல் வழியாக அனுப்பி வைத்தாள். அவனை அனுப்பி வைத்தவள் திரும்ப அவளை நெருங்கி நின்றவனை பார்த்து திகைத்தாள். யார் இந்த புதியவன் என்று யோசிக்கும் போதே அவளை மூச்சு காற்று முகத்தில் படுமாறு நெருங்கி நின்றவன், ஓய் சாக்கி குட்டி என்று அவள் கன்னத்தை வருட தன் கையை கொண்டு செல்ல அவன் செயலை கண்டு பயந்தவள் பயத்தில் நெஞ்சில் கை வைத்து பக்கத்தில் இருந்த சுவற்றில் சாய்ந்தாள். அது அவனுக்கு வசதியாக போனதோ அவளின் இரு பக்கமும் தன் கைகளை ஊன்றி, ஓய் கண்ணுக்குட்டி என்று பார்த்த சிறிது நேரத்திலேயே அவளுக்கு புது புது விதமான பெயரை வைத்தவனை, யார் இவன் இவ்ளோ பெருசா இருக்கான், அட ஜிம்பாடிக்கு வந்த சோகத்தை எரும மாடு மாதிரி உரசுறான், யார் இவன் என்று மனதில் நினைத்தவள் வெளியில் அவனிடம் கேட்கத்தான் நாழவே இல்லை. ஓய் அந்த பையனுக்கு சாக்லேட் கொடுத்துட்டேன், அவன் உங்க அம்மா கிட்ட சொல்ல மாட்டான், ஆனா நான் உங்க அம்மா கிட்ட சொல்லிடுவனே, இப்ப என்ன பண்ணுவ? விஷயம் என்னவென்றே தெரியாமல் அவளிடம் போட்டு வாங்க பேச்சை வளர்த்தான். அது மட்டும் இல்லாம அந்த பையன் பார்த்து எழுதுனத உங்க அக்கா கிட்ட சொல்லி ஒரு சின்ன பையன் மனச காயப்படுத்திருக்க, இதுக்காகவே இரு உங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன் என்று வேண்டுமென்றே அவளை பயப்படுத்தியவன் விலகி போவது போல் பாவலா செய்ய, ஐயோ தென்னமரம் சார் ப்ளீஸ் எங்க அம்மா கிட்ட சொல்லாதீங்க, நான் மண் வச்சு விளையாண்டா திட்டுவாங்க, வேண்டாம் சொல்லாதீங்க என்று அவன் கையை பிடித்தவாறு கூற அவள் தன்னை தென்னமரம் என்று கூறியதில் அதிர்ந்தவன் அவள் வாயாலேயே விஷயத்தை கூறியதில் ஐயோ கண்ணுக்குட்டி மாட்டிக்குச்சு என்று உள்ளுக்குள் சிரித்தவன், ஓய் நான் உனக்கு தென்னமரமா என்று மிரட்டும் தொனியில் கேட்டான். அவனின் மிரட்டலில் தன் மருண்ட கண்ணுக்குட்டியின் விழிகளில் கண்ணீர் விழவா வேண்டாமா என்றிருக்க மனம் கனிந்தவன், மண்ணு வச்சு என்ன பண்ணுவ என்று கேட்டதும், அது அது என்று இழுத்தவள், எங்க அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க என்று பேரம் பேச அவள் குழந்தைத்தனத்தில் கவரப்பட்டவன், நீ உண்மையா பதில் சொன்னா நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். அது எப்படி நான் சொல்றது உங்களுக்கு உண்மை என்று தெரியும் என கேட்க சிரித்தவன், எனக்கு அடுத்தவங்க மனசுல நினைக்கிறத படிக்கிற சக்தி இருக்கு, அதுவும் இப்போ நீ என்னை பத்தி என்ன நினைக்கிறன்னு சொல்லவா என்று கேட்டவன், யார் இவன் எரும மாடு மாதிரி வந்து உரசிக்கிட்டு நிற்கிறான் அப்படிதானே நினைச்ச என்று கேட்க தன் முட்டை கண்களை விரித்து அழகில் தன் மனதை பறி கொடுத்தவன், மண்ணு வச்சு என்ன பண்ணுவ என்று கேட்கவும், எனக்கு மண்ணு வச்சு குட்டி குட்டியா சிலை செய்ய பிடிக்கும், அப்புறம் குட்டி குட்டியா சாமான் செய்வேன் என்று கூற, ஓ என்றவன் தன்னை நம்பவில்லை போல என்று அங்கு ஓரமாக மறைத்து வைத்திருந்த ஒரு சிலையை அவனிடம் கண்கள் முன்ன எடுத்து காண்பித்தாள். அதனை கண்டவனின் விழிகள் ஆச்சரியத்தில் விரிந்தது. ஒரு குருவி அதன் குஞ்சுகளுடன் கூட்டில் இருப்பது போல் தத்ரூபமாக செய்திருந்தாள். ஏய் சூப்பரா இருக்கு என அவன் பாராட்டவும் தன்னை அவன் பாராட்டியதில் முகம் விகசிக்க, நல்லா இருக்கா உண்மையாவா என்று வினவ, உன்னை போலவே அழகா இருக்கு என்றவன், அம்மா எங்க என்று கேட்கவும் பயந்தாள். தன் தாயிடம் கூறி விடுவானோ என்று. மாட்டி விட்டுருவானா இல்ல அவளை மனம் கொள்ளை கொள்வானா? மழை பொழியும். மழை 8. அம்மா எங்க என்று சாதாரணமாகத்தான் கேட்டான். ஆனால் இவளோ அம்மா கிட்ட சொல்லிடுவானோ என்று பயந்தவள், தென்னை மரம் சார், எங்க அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க, அம்மா திட்டுவாங்க என்று பயந்து கொண்டே கூறியவள், சார் தென்னை மரம் சார் சொல்லிடாதீங்க என்று கெஞ்சினாள். ஓய், என்னை பார்த்தா உனக்கு தென்னை மரம் போல இருக்கா? இல்லை, பனைமரம் போல இருக்கு. ம் என்று சின்ன பிள்ளையை மிரட்டும் தொனியில் கேட்க அவள் இல்லை என்று தலையாட்ட, இல்லை உன் கண்ணுக்கு என் மண்டையில தென்னை மரம் நட்டு வச்ச மாதிரி இருக்கா என்கவும் அவள் அவன் தோற்றத்தை கற்பனையில் நினைத்து பார்த்து அவன் இருப்பதை மறந்து தன்னையும் அறியாமல் கலகலவென சிரித்து விட்டாள். பார்த்து பார்த்து தென்னை மரம் நட்டு வச்சு தண்ணியெல்லாம் சிறப்பா ஊத்தியாச்சு போல என்று அவள் தன்னை கற்பனையில் அந்த தோற்றத்தில் நினைத்துதான் சிரிக்கிறாள் என சரியாக ஊகித்தான். ஆமா தென்னை மரம் சார் என்று வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தவள் அவன் தன்னை பார்த்து முறைக்கவும் கப்பென்று மூடிக்கொண்டு ஆடு திருடியவள் போல் திரு திருவென முழித்தாள். தன் கைகளால் வாயை பொத்தியவாறு அவன் முகத்தை பார்த்தவள் மீண்டும் சிரிக்க, ஏய் என்னடி சொல்லிட்டு சிரி, நீ சிரிக்கிறத பார்த்தா வேற ஏதோ வில்லங்கமா என்னை வச்சு யோசிச்சிருக்க, சொல்லு என்கவும் அவளோ ம்ஹும் என்று வாயை பொத்தியவாறு முடியாது என்று சொல்ல, ஓய் இப்ப சொல்ல போறியா இல்லையா என்கவும் அவள் சொன்ன பதிலில் எந்த அளவுக்கு அவள் கற்பனை குதிரை தறிகெட்டு ஓடி இருக்கிறது, அதுவும் தன்னை வைத்து என்று கடுப்பானான். இல்ல இந்த சின்ன பிள்ளைகளுக்கு முடியெல்லாம் சேர்த்து உச்சியில ஒரு சிண்டு போடுவாங்க, அதை தென்னை மரம் என்று தான் சொல்லுவாங்க, அதான்.
உங்களுக்கு அப்படி போட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சேன். அந்த கெட்டப்ல நீங்க ரொம்ப காமெடியா இருக்கவும் சிரிப்பு வந்துடுச்சு என்று சிரித்தவளிடம், ஏன் அதோட விட்டுட்ட? அப்படியே நெத்தியில கன்னத்துல மங்கம்மா சைஸ் ஒரு கருப்பு திருஷ்டி போட்டு வைக்க வேண்டியது தானே என்று கடுப்பாக கூறினான். வீரு, உன் முடிக்கு வந்த சோதனைய பாத்தியா? நெற்றியில பொருளும் கேசத்தை ஜெல் தடவி அடக்கி வச்சிருக்க. உன் முடிக்கா இந்த சோதனை? ஐயோ, இந்த கூத்த நான் நீ யார்கிட்ட போய் சொல்லுவ? அதுவும் என்று ஏதோ மேலும் கூற வந்தவள் அவன் முறைக்கவும் வாயை கப்பென்று மூடிக்கொண்டாள். இரு, உங்க அம்மா கிட்டே சொல்றேன், அப்போதான் சரிப்பட்டு வருவ என்று மிரட்டவும், ஐயோ சாரி தென்னைமரம் சார், ஜி தென்னை மரம்னே வருது, சாரி சாரி சார், மன்னிச்சுக்கோங்க என்று அவனிடம் மன்றாடினாள். கண்களில் குறும்புடன் பார்த்தவன் அவளிடம், ஓகே, உங்க அம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னா என்ன மாமான்னு கூப்பிடு என்று கூறவும், என்னது என்று அதிர்ந்து விழித்தாள். நீங்க யாரு என்னன்னு தெரியாம எப்படி மாமான்னு கூப்பிட முடியும்? அதெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன். நான் எங்க அம்மா கிட்ட அடியே வாங்கிப்பேன். நகருங்க, நான் போகணும் என்று அவனை தள்ள சொல்ல அவனோ தன் நீல கால்களை அகட்டி வைத்தவாறு தன் கைகளை மார்பின் குறுக்காக கட்டிக்கொண்டு ஐயனார் சிலை போல் அவள் செல்ல வழிவிடாமல் அந்த சந்தை அடைத்து கொண்டான். இப்போ எப்படி போவ என்று தன் புருவங்களை ஏற்றியவாறு கேட்க, வழி விடுங்க, எங்க அம்மா தென்னந்தோப்பு வரைக்கும் போயிருக்காங்க, அவங்கள தானே பார்க்க வந்தீங்க, தோ தெரியுது பாருங்க அந்த தோப்பு, அங்கதான் இருக்காங்க, போங்க, காலையிலே வம்பு பண்றீங்க என்று சற்று தூரத்தில் தெரிந்த தோப்பை காட்டிவிட்டு அவனை தள்ளிவிட்டு செல்ல பார்த்தாள். நடக்கும் காரியமாது. அவனோ தேக்கு மர தேகம் கொண்டவன், அவளோ கொடி போன்ற உடலமைப்பை கொண்டவள். அவள் தள்ளியா அவன் நகரப் போகிறான்? இம்மி அளவும் நகராமல் அவன் அப்படியே நிற்க அவன் நெஞ்சில் தன் கையை பதித்திருந்தவளோ, இது என்ன கல்லு மாதிரி இருக்கு என்று தன்னை அறியாமல் மேலும் கையை அவனது நெஞ்சில் பதிக்க, என்ன உன் ஆராய்ச்சியெல்லாம் முடிஞ்சிருச்சா என்கவும் தான், சாஹி என்ன காரியம்டி பண்ற என்று அதிர்ந்தவாறு தன் கையை எடுத்துக்கொண்டாள். ஓய், மாமான்னு கூப்பிட முடியுமா முடியாதா? இரு, உங்க அம்மா கிட்ட சொல்றேன் என்று மிரட்டவும், சொன்னா சொல்லிக்கோங்க, எனக்கு என்ன என்ன அடிப்பாங்க, நான் வாங்கிப்பேன், தேய்ச்சி விட்டா சரியா போயிடும், அதுக்காகவெல்லாம் யாருன்னே தெரியாதவங்கள மாமான்னு கூப்பிட முடியாது என்கவும், சரி நான் எங்க அத்தைகிட்டயே பேசிக்கிறேன் என்றவனை கைப்பிடித்து நிறுத்தியவள், யாரு உங்க அத்தை என்று வினவவும், உங்க அம்மா தான் அத்தை மகளே என்று சிரிப்புடன் கூற, நீங்க நீங்க என்று திக்கினாள். நான் நான் என்று ராகம் பாட, நீங்க அந்த அமெரிக்கன் அர்னால்டோட தம்பியா என்று கேட்கவும், யார் அமெரிக்கன் அர்னால்டு என்று யோசித்தவன் மகேனை தான் அவள் சொல்கிறாள் என புரிந்து கொண்டவன், டேய் மகேனு, உனக்கு வச்சிருக்காங்க பாரு பேரு என்று அடக்க மாட்டாமல் சிரித்தான். தன்னை அறியாமலே அவன் சிரிப்பதை பார்த்து ரசித்தாள். தன் சிரிப்பை அடக்கியவன், யாரு எங்க அண்ணனுக்கு இந்த பேரு வச்சது என்று கேட்கவும், சௌமிதான் என்று அவன் கேட்கவும் பேச்சு வாக்கில் கூறிவிட்டாள். அவள் கூறிய பிறகுதான் ஞாபகம் வந்தது. தன் அக்கா இதனை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது என்று கூறியது நினைவு வர, ஐயோ போச்சு, என் ஓட்டவாய் இருக்கே, இப்படி ஒளறிட்டேனே என்று தன்னை தானே கடிந்து கொண்டாள். சௌமி ஏன் எங்க அண்ணனுக்கு இந்த பேரை வச்சா? நாங்க இங்க சின்ன வயசுல வந்ததோட சரி, அதுக்கப்புறம் மீட் பண்ணியதே இல்லையே என்று கேள்விகளால் அவளை துளைத்தெடுத்தான். அது அது என்று திக்கினாள். சொன்னா அக்கா திட்டுவா, சொல்லலனா இந்த தேக்கு மரம் விடாது என்று மனதிற்குள் நினைத்தவள் அவனிடம் நான் போகணும் என்று உதட்டை பிதுக்கி அழுகைக்கு தயாராக அவள் பிதுக்கிய உதட்டை தன் விரல்களால் பற்றினான். தேக்கு மரமா? நீயும் அவனுக்கு பட்டு பட்டுன்னு பேரு வைக்க ஆரம்பிச்சிட்டியா? விளங்கிடும். தென்னை மரம், தேக்கு மரம், இன்னும் என்னென்ன லிஸ்ட்ல இருக்கு, அவுத்து விடு. அவள் சதைப்பற்றான கீழுதட்டை பற்றியதும் தன் கண்களை விரித்தவள் விடுங்க என்று அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளவும் தன் மற்றொரு கையால் அவள் இரு கையை பற்றி கொண்டவன் சாக்கி குட்டி என்று அவள் கண்களை பார்த்து மயங்கியவன், நீ சொல்லு பேபி, எப்படி சௌமி எங்க அண்ணனுக்கு பேர் வச்சா? நீ சொன்னா என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன், சொல்லு, நீ என்னை தாராளமா நம்பலாம் என்று கூறவும் விடுங்க விடுங்க என்று அவனிடமிருந்து பிரிந்தவள், யார்கிட்டையும் நீங்க சொல்லிட்டா என்ன பண்றது என்று பயத்துடன் கேட்டாள். நான் சொல்ல மாட்டேன் சாக்கி குட்டி, நீ சொல்லு, தாராளமா என்ன நீ நம்பலாம் என்று அவளிடம் கூறவும், அது அக்கா மாமாவை ஃபேஸ்புக்கில் பாப்பா, அவரோட ஃபோட்டோஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுப்பா, இது யாருக்கும் தெரியாது, என்கிட்ட மட்டும் சொன்னா என்று கூறவும், ஓ அப்ப லவ்வா என்று கேட்கவும், தெரியல, ஆனா அவங்க ஃபோட்டோஸ் சேவ் பண்ணி வச்சு அதனை பார்த்து ரசிப்பா என்று கூறவும், இது காதல் தான் என்று ஊர்ஜிதமானது வீருக்கு. அவன் மனமோ அப்பாடி அப்போ நம்ம ரூட்டும் கிளியர் என்று ஆசுவாசமாக உணர்ந்தவன், ஓய் அவன் மாமான்னா நானும் மாமா தானே, என்னையும் மாமான்னு கூப்பிடு, இல்லை உன்னை காக்காக்கு தூக்கி போட்டுருவேன் என்கவும், என்னை உங்களால் தூக்க முடியாது, நான் எவ்வளோ கிலோ தெரியுமா என்று பேசி கொண்டிருக்கும் போதே தன் ஒற்றை கையாலேயே அவளை தூக்கி தன்னோடு அணைத்து பின் இரண்டு கை கொண்டு குழந்தை போல அவளை தன் கைகளில் ஏந்தியவன் அவள் விடுங்க விடுங்க என்று கத்துவதை பொருட்படுத்தாமல் தலைக்கு மேல் தூக்கினான். ஏய் வாங்கோ வாங்கோ சாமியோ, சர்க்கஸ் வித்தை வாங்கோ சாமியோ, யார்கிட்ட எங்க வீரு 100 கிலோவா இருந்தாலும் அசால்ட்டா தூக்கும் என் சிங்கக்குட்டி. அப்பொழுது லொல் லொல் என சத்தம் கேட்க திரும்பி பார்த்தவன் ஒரு நாய் ஓடி வரவும் அவளை பட்டென்று கீழே இறக்கிவிட்டான். ஒரு நாய்க்குட்டியை பார்த்து என் சிங்கக்குட்டி ஆஃப் ஆயிடுச்சே இதென்னடா என் சிங்கத்துக்கு வந்த சோதனை? வீர் காதில் லொல் லொல் என சத்தம் கேட்டதுமே திரும்பி பார்த்தவனின் கண்கள் அகல விரிந்தது. எப்பா என்ன பெருசு இது, என்ன நாயே இப்படி இருக்கு, கடிச்சா கொத்து சத காலி. வீரு வாய் வச்சா 2 கிலோ சதையை எடுக்காம விடாது போலடா என்று நினைத்தவன் தன் கைகளில் இருந்தவளை இறக்கி விட்டவன் அந்த நாயின் கூர்மையான பற்களை கண்டதும் ஐயோ என்று மனதிற்குள் அலறினான். வெளியே பயந்தா அவனது சாக்கி குட்டி அவனை என்ன நினைப்பா? உள்ளுக்குள் பயத்துடனும் வெளியே தெனாவட்டாக நின்றவனை சோதிப்பது போலவே அவன் மீது தாவி தன் இரட்டை கால்களை அவன் மீது வைத்தவாறு தன் கோர பற்களை காட்டி உர் லொல் லொல் என குலைக்க இவனுக்கோ அட லூசு பிடிச்ச நாயே, நான் தான் உன்னை பார்த்ததுக்கே பயப்படுறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்னத்துக்கு மேல வேற ஏறி பயப்படுத்துற, மூஞ்சியும் முகற்கட்டையும் பாரு என்று மனதிற்குள்ளே திட்டினான். புஜ்ஜிக்குட்டி மாமாடா, நம்ம மாமா ஒன்னும் இல்லை என்றவாறு அதன் காதையும் கழுத்தையும் மாறி மாறி தடவி கொடுத்தவள் அதனை ஆசுவாசப்படுத்தினாள். அதை அந்த தடவு தடவணுமா? நோ சாக்கி குட்டி, உன் கை என் மேலதான் படணும், அதை தடவாத என்று மனதிற்குள்ளேயே புலம்பியவன் சாக்கியின் புஜ்ஜிக்குட்டியை பரம எதிரி போல் முறைத்து கொண்டு நின்றிருந்தான். அவனது மனசாட்சியோ, ஏண்டா ஒரு நாயை போய் இப்படி பாக்குற, அது வாயில்லாத ஜீவன்டா என்கவும், அதுவா வாயில்லாதது, பார்த்துதானே பல்லு எவ்வளோ பெருசுன்னு, கவ்விருந்தா போச்சு, நம்ம ஹாஸ்பிட்டல் முதல் பேஷண்ட்டே நான் தான், அதுக்கா வாயில்ல, கடுப்பை கலப்பாம ஓடிடு. சாகித்யா தன் புஜ்ஜுக்குட்டியை தடவி கொடுத்து கொண்டே அதன் நெற்றியில் முத்தம் வைத்து செல்லக்குட்டி என கொஞ்ச அதனை பார்த்தவனுக்கு பற்றி கொண்டு வந்தது. தடவி கொடுக்கறான்னு பார்த்தா முத்தம் வேற கொடுக்கறா என்று தன் மனதிற்குள்ளேயே அவளிடம் சினுங்கியவன், இந்த நாய்க்கு வந்த வாழ்வை பாத்தியா ச்சே என்று பொறாமையுடன் பார்த்தான். பொறாமையில் புஸ்வானமா பொரியும் நம் வீரை பாருங்க. அவள் முத்தம் கொடுக்கவும் புஜ்ஜி குட்டியும் தன் நீண்ட நாக்கால் அவளின் கைகளை நக்கி அவள் மேல் உடலை உரசி செல்லம் கொஞ்சியது. வீரோ நான் பண்ண வேண்டியதெல்லாம் இது பண்ணுது ஷிட் என்று மனதுக்குள் குமுறினான். அவள் தடவி கொடுக்க அதுவும் அவளிடம் செல்லம் கொஞ்சிக் கொண்டே வாலை ஆட்டியது. உன்னையே முறைச்சு பார்த்துட்டே இருக்கும் இந்த வீருக்கு முத்தம் கொடுத்தாலும் அவன் வாலை ஆட்டுவான் சாக்கி குட்டி. நான் டபுள் மீனிங்ல சொல்லலப்பா. மாமா என்று ஆச்சரியமாக ஒரு குரல் கேட்கவும் நிமிர்ந்து பார்த்தான். ஒரு பெண் நின்று இருக்கவும் அவளை பார்த்ததுமே தெரிந்து கொண்டான் சௌமியா என்று. ஹாய் சௌமி என்று கையசைக்க அவளது கண்களோ ஆர்வமாக அவன் பின்னால் யாரையோ தேடுவது போல் இருந்தது. தன் தமையனை தான் தேடுகிறாள் என்று புரிந்து கொண்டவன் ம் என்று தொண்டையை செருமவும் தன் கவனம் கலைந்து அவனை பார்த்தாள். உங்க அமெரிக்கன் அர்னால்ட தேடுறீங்களா மியா குட்டி? வாங்க மாமா உள்ள, அத்தை மாமா எப்படி இருக்காங்க என்று கேட்டவள் தன் அர்னால்டை பற்றி கேட்க கூச்சமாக இருக்கவும் எதுவும் கேட்காமல் அவனை உள்ளே அழைத்தாள். ஓய் சாகி, புஜ்ஜிய கொஞ்சினது போதும், மாமாக்கு காஃபி போட்டு கொடு, நான் பிள்ளைங்களை கலைச்சிட்டு வரேன் என்றதும் அவன் குழப்பமாக பார்க்க, சின்ன பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிற மாமா என்று விளக்கம் கொடுக்கவும் அவனுக்கு புரிந்தது. தன் சாக்கி குட்டி தாஜா பண்ணிய சிறுவன் இங்கு டியூஷனிற்கு வந்திருக்கிறான் என்று. புஜியை விட்டுவிட்டு வாங்க போகலாம் என்று உள்ளே அழைத்துச் சென்றாள் சாகித்யா. ஏன் மாமான்னு கூப்பிட்டா குறைஞ்சு போயிடுவியா குள்ளவாத்து என்று மனதிற்குள் சினுங்கியவாறு அவள் பின்னால் சென்றான். வாங்க கை கால் கழுவிட்டு வந்துடலாம் என்று அழைக்கவும் வெயிட் அ செகண்ட் என்றவன் தன் மொபைலையும் கையில் கொண்டு வந்திருந்த பொருட்கள் அனைத்தையும் அங்கிருந்த மேஜையில் வைத்தவன் let's go Jackie என்று அவளுடன் சென்றான். இருவரும் பின்கட்டுக்கு சென்று அங்கிருந்த கிணற்றில் நீரிறைத்து வாளியில் அவனிடம் கொடுக்க தன் கைகளை மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு அவளையே கூர்மையாக பார்த்தவன், ஏய் சாக்கி மாமா கூப்பிடுறி என்கவும் அவனை மேலிருந்து கீழ் வரை பார்த்து இவன் என்ன லூசா என்பது போல் பார்த்தாள். அவள் பார்வையை கண்டு இவன் என்ன லூசான்னு தானே நினைக்கிற என்று கேட்டதும் ஐயோ இவன் என்ன அப்படியே சொல்றான் என்று நினைத்தவன் தன் முட்டை கண்களை விரிக்க பார்த்து வெளியே வரப்போகுது என்றவன் அவள் கையில் இருந்த வாளியை வாங்கி முகம் கை கால்களை கழுவிக்கொண்டு தன் கைகளில் இருந்த தண்ணீரை அவள் மீது தெளிக்கவும் ஐயோ என்று கண்களை மூட அதை பயன்படுத்தி அவள் பாவாடையில் தன் கையை தொடைத்தவன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு ஓடிவிட்டான். எதுக்கு இவன் ஓடுறான்? அவ அடிச்சிருவா என்றா இல்ல வெக்கமா? கண்டிப்பா வெக்க மட்டும் வேண்டாம் வீர். இங்கு பிள்ளைகளை வீட்டிற்கு போக சொல்லிவிட்டு வந்த சௌமி மேஜையின் மீது இருந்த வீரின் போன் அடிக்கவும் எடுப்பதா வேண்டாமா என்று மனதிற்குள் பட்டிமன்றம் நடத்த சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாமா. அதில் மகேனின் கம்பீரமான முகம் தெரியவும் ஏதோ ஒரு வேகத்தில் எடுத்து விட்டாள். ஹலோ வீர், அத்தை வீட்டுக்கு போயிட்டியாடா என்று மகேன் இந்த பக்கம் கேட்கவும் அவள் எங்கு அதையெல்லாம் கேட்டாள். அவள் அவன் ஹலோ என்றதுமே அவனுடைய ஆண்மை நிறைந்த குரலில் கவரப்பட்டவளின் கண்களில் இருந்தும் கண்ணீர் அருவி என பொழிய ஆரம்பித்திருந்தது. அந்த பக்கம் மகேன் டேய் கேக்குதா வீர் என்று கத்த ஹலோ என்று தன் நடுங்கும் குரலால் பேச இது யாருப்பா புதுசா யாரோ பொண்ணு போற வழியில கரெக்ட் பண்ணிட்டானா என்று ஒரு நிமிடம் யோசித்தவன் சேச்சே நம்ம வீர் அப்படிலாம் பண்ண மாட்டான், டேய் கூறுகட்டவனே அவன் ஆள் பார்த்து புக்கே பண்ணிட்டான் என்று நினைத்தவன் ஹலோ நீங்க யாருங்க, என் தம்பி ஃபோன் எப்படி உங்க கையில வந்துச்சு என்று வினவினான். இந்த பக்கி அவனை இன்னுமா நம்புது? அவன் அவனோட ஆளை பார்த்து முத்தம் வரைக்கும் போயிட்டான், இவன் இன்னும் அவனை நம்புறான். இன்னுமா வீரி இந்த உலகம் உன்னை நம்புது? So sad. நான் சௌமியா பேசுறேன், இங்கேதான் மாமா இருக்காங்க என்று நடுங்கும் குரலை கேட்டதும் சற்று நேரம் அமைதியாக இருந்தவன் ஏய் பூனை எப்படி இருக்க என்கவும் நீங்க எப்படி இருக்கீங்க மாமா என்று கேட்டதும் என்ன மரியாதை தூள் பறக்குது என்று கேலியாக சிரித்து கொண்டு கேட்டான். மகேனு வேண்டாம், அப்புறம் உண்மையாவே பறக்க வச்சிருவா.
அவன் சிரிக்கவும் அப்படியே அதனை உள்வாங்கியவள் பேசாமல் அப்படியே இருக்கவும் வீர் வரவும் சரியாக இருந்தது. யார் சௌமி என்று கேட்டுக்கொண்டே வந்தவனிடம், மஹி மாமாதான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, அதான் மாமா எடுத்தேன் என்று அவனிடம் ஃபோனை கொடுத்துவிட்டு சமையலறைக்குள் சென்று விட்டாள். சௌமி வீருக்கு காஃபி போட்டுக்கொண்டு சென்று கொடுக்க முகமெல்லாம் கோபத்தில் சிவந்து பின்கட்டிலிருந்து வந்தவளை பார்த்த சௌமி, ஏண்டி இப்படி வந்திருக்க, என்னாச்சு இப்படி முகம் சிவந்திருக்கு என்று கேட்க சாகித்யா வீரை முறைத்து பார்த்தாள். அவனோ அவளை பார்த்து சிரித்து கொண்டே கண்ணடித்தவன் ஒன்றாம் தெரியாதது போல் காஃபியை குடித்து கொண்டிருந்தான். அவனது சாக்கி குட்டியோ தன் மனதிற்குள் முத்தமா கொடுக்குற இரு உனக்கு மிளகா பொடிதான் என்று நினைத்து கொண்டு, சௌமி போய் அம்மாவை கூட்டிட்டு வா, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று சாகித்யா சமையல் அறைக்குள் சென்றாள். நீங்க சாப்பிட்டுங்க மாமா, நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன் என்று சௌமி தன் தாயை அழைக்கச் சென்றாள். இங்கு சமையல் அறைக்குள் வந்தவளோ இவ்வளவு பெருசு வளர்ந்திருக்கான், அறிவில்ல, முத்தம் கொடுக்குறான், சின்ன வயசுல கொடுத்தா சரி, இப்பவும் அப்படியே கொடுக்குறான் லூசு என்று புலம்பினாள். டேய் வீரு, நீ அப்பவே அப்படியா, பிஞ்சில பழுத்த கேசா நீ? புதிதாக ஒரு காஃபி போட்டு அதில் சர்க்கரைக்கு பதில் உப்பை அள்ளி போட்டு நன்றாக கலக்கி எடுத்து வந்து அவனிடம் கொடுக்க, நான் இப்போதான் காஃபி சாப்பிட்டேன் சாக்கி, நீ குடி என்கவும், ஐயோ சீ இதையா நானா என்று உள்ளுக்குள் அலறியவள், நான் போட்டதை நீங்க குடிச்சுதான் ஆகணும் என்று அன்பு கட்டளையிட பாவம் அதை நம்பி எடுத்து வாயில் வைத்தான். உப்பு சாப்பிட்டு உப்பி போகணும்னு உன் தலையில எழுத்திருந்தா அதை யாரால மாத்த முடியும் வீரு? அனுபவி ராசா அனுபவி. ஒரு மடக்கு தான் கொடுத்திருப்பான். அதற்குள் புறையேறி வாயில் இருந்ததை துப்பி, என்னடி இது என்று கலவரத்துடன் கேட்கவும், அஹா என்று வில்லி போலவே சிரித்தவள், நீங்க எனக்கு முத்தம் கொடுத்ததுக்கு மிளகாய் பொடி போடலாம் தான் இருந்தேன். நீங்க ஊருக்கு போகணும் இல்லையா, போற வழியில வயிறு கலக்கிடுச்சுன்னா என்ன பண்றது, பாவம், அதான் உப்பு போட்டேன் என்று அசால்ட்டாக கூற, அடிப்பாவி அவ்வா என்று வாயில் விரல் வைத்தான். உஷாரு வீரு, பாலுக்கு பதிலா பெனாயில் கொடுக்காம போனாலே அதை நினைச்சு சந்தோஷப்படு. பின் சௌமி தன் தாயை அழைத்து வரவும் அவரிடம் பேசியவன் மருத்துவமனையின் திறப்பு விழாவை பற்றி கூறிவிட்டு அழைப்பு விடுத்து கிளம்பினான். மழை பொழியும்.